பிறகு சேலம் வந்துள்ளீங்க சார்.
நீங்க எது வரைக்கும் சேலம்
நீண்ட இடைவெளிக்கு பிறகு இல்லை, அப்பப்போ வர்றது தான். இப்போ ஒரு புது ப்ராஜெக்ட்டு பண்ணுறதா இருக்கேன் சார். ஐஎன்ஆர் உங்கள் கம்பெனி பேர் சொல்லுங்கள்.
ஸ்ரீ பூவாயம்மன் மூவிஸ்.
ஓகே, அவர் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். அதுக்காக லொக்கேஷன் பார்க்குறதுக்கு டிஸ்கஷன், அதுக்காக வந்திருக்கோம். ம் அதுதான்
சார் அடுத்தது என்ன மூவி சார்? இப்போ ஏதாவது சேலத்தை நோ மையமாக வச்சு ஏதாவது படம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
அதுதான் அது வந்து சாமக்கோடாங்கி அப்படின்னு ஒரு வில்லேஜ் ஸ்கிரிப்டு. அதுக்காக அந்த ஆரம்ப வேலைகளுக்காக இங்கே வந்திருக்கோம்.
கேமரா
ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் அதுக்குள்ளே.
சார் நேராக கேமரா பார்த்து.
அது
சார் என்ன மாதிரியான ஜேர்னி? இப்போ திடீர்னு இவங்க நீங்கள் இந்த காம்பினேஷனோட இணைஞ்சிருக்கீங்க, என்ன அதில் ஸ்பெஷல் என்ன இருக்குது
ஸ்பெஷல் என்ன இருக்குது? அது ஸ்பெஷல் தொழில் தான். எப்பவும் வழக்கம்போல் எப்பவும் இதே தொழில் தானே பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு வேறு தொழில் தெரியாதே, அவ்வளோதான். வேறு என்ன இருக்குது? இல்லை,
சார், நீங்கள் ஒரு லெஜண்ட் இயக்குனர். நீங்கள் எப்போ வந்து படம் தொடங்க போறீங்க? மிகப்பெரிய
ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் ஆகும். இப்போ தான் ஸ்கிரிப்டும் இருக்க ஆரம்பிச்சிருக்கேன் நான். அதை ஃபினிஷ் பண்ண தான் வந்திருக்கேன் இங்கே.
அது இப்போ ஒரு
அதுக்கு மொத்தம் அது லொக்கேஷன் பேஸ்டு ஸ்கிரிப்டு. ஒரு ட்ரை லேண்டோ ஃபாரஸ்ட்டு வேணும். அந்த இடத்துல இந்த விறகு வெட்டிகளுடைய கதை, அந்த மாதிரி ஒரு இடங்கள் பார்க்க தான் போகிறோம். அதுக்காக தான் ஸ்பெஷலாக சேலம் வந்தது. அவர் அவங்களுக்கு ஊர் இதுங்கிறதுனால எல்லாம் ஈஸியாக கிடைக்கும், நம்மளாக தேடி போகிறத விட. அதுக்காக சேலம் வந்திருக்கு.
சார்? இந்த பஞ்சு
சார், யார் மையமாக வச்சு அதை வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்கள் ரைட்டிங்கில் யார் மையமாக வச்சு கதாநாயகன்?
ஹீரோ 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 கதாநாயகன்
ஹீரோ கிடையாது, கதை தான் கதாநாயகன். மற்றபடி எல்லாம் அந்தந்த கரா கதாபாத்திரத்துக்கு யாரோ ஆரம்பத்துலேருந்தே நியூ ஃபேஸ் தானே என்னது எப்போவுமே, அந்த மாதிரி தான்.
சார். இந்த பஞ்சு மிட்டாய் சாங்ஸ் இந்த இஷ்யூ போயிட்டு இருக்குல்ல இப்போ, அதை பற்றி
ம் ம் அது என்ன போயிட்டுருக்கு இஷ்யூ? பெரிய இஷ்யூ தான் போயிட்டுருக்கு. பஞ்சு மிட்டாய் மட்டும் இல்லை, ஒத்த ரூபா தரேன், தூதுவளை இலை அரைச்சி, அந்த மூணு பாட்டுமே இஷ்யூவில் தான் இருக்குது இப்போது. அது அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ வர்ற புது இயக்குநர்களுக்கு புதுசாக திங்க் பண்ணுறதுக்கு அவ்வளோ தூரம் முடியல. ஒரு நல்ல ச சாங் பண்ணுறதுக்கு இப்போ இளையராஜா மாதிரியோ தேவா மாதிரியோ என்னோட சம்மந்தப்பட்டவங்க அவங்க ரெண்டு பேர் தான். இளையராஜா கிட்டத்தட்ட ஏழு எட்டு படம் பண்ணார், தேவா ஒரு ஏழு எட்டு படம் பண்ணார். அவங்க அளவுக்கு இன்றைக்கி கிரியேட்டர்ஸ் இல்லையோ அப்படின்னு தோணுது. அப்படி சொல்ல முடியாது. இவங்க போய் அவங்கள வேலை வாங்குறது ஒரு தனித்துவம். அதை பண்ணாமல் சரி நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு எங்கே பழசு ஹிட்டாக இருக்குன்னு எடுத்து போட்டுக்கிறது. அது எடுத்து யூஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு மரியாதைக்கு ஒரு வார்த்தை கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸு, சில ஃபார்மாலிட்டிஸு இதெல்லாம் இருக்குது. அதை பண்ணாமல் அவங்க பாட்டில் எடுத்து போட்டுட்டாங்க. ஒரு கால் பண்ணி கூட சொல்லலை. அதுக்கப்புறம் எல்லாமே சொன்னாங்க லீகலாக மூவ் பண்ணலான்னு. சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் மூவ் பண்ணாலும் பண்ணுவோம்.
ம்
சார், இந்த கிராமிய
சரி, இப்போ இப்போ ஒரு கருத்துள்ள பாட்டோ இல்லை ஒரு நல்ல ப- முன்ன மாதிரி ஒரு பாட்டு இல்லையோ அப்படின்னு ஒரு த- கதை ஆசிரியர் பாடல் ஆசிரியருக்கு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு சினிமா துறையில அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏதாவது?
பாடலாசிரியருக்கு மட்டும் வெற்றிடம் ஏற்படலை, கதாசிரியர்களுக்கும் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வசன கருத்தாக்களும் முன்ன மாதிரி முதல் மரியாதையோ கிழக்கு போகும் சீமையிலே கிழ அதுவோ இப்போ வர்றதில்லை. இப்போது வேறு மாதிரி டாம் டூம்னு வெறும் எலக்ட்ரானிக் சவுண்ட்ஸு தான் படமாக வருது. மியூசிக்னால் எலக்ட்ரானிக் சவுண்ட்ஸு தான். இப்போது திருப்பி திருப்பி நம்ம இளையராஜா தேவான்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அவங்க மாதிரி லைவில் யார் இன்றைக்கி மியூசிக் பண்ணுறாங்க? அது இல்லாததுனால இந்த குறைகள் ஏற்படுது. இனி அப்படி தான் சினிமா போயிட்டுருக்குன்னு தெரில, சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டு மூணு படங்கள் நல்ல படங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. மாமன் நல்லா போகுதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி நல்லா போச்சு. எல்லாமே ரெண்டுமே ஹோம்லி ஸ்கிரிப்ட். அது அதனால் காலங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனங்கள் ரசிகர்கள் கூட இவங்க நினச்சிட்டு இருக்காங்க ஏதோ அட்வான்ஸாக நம்ம பண்ணுறோம் அட்வான்ஸாக பண்ணுறோம் அப்படின்ட்டு எதையோ சவுண்டு. இப்போ அத்தனை குட் பேட் அக்லிங்கிற படத்தில் மாடர்ன் நல்ல மியூசிக் டைரக்டர் அவர் ஜி Prakash வந்து ஆயிரத்தில் ஒருவன் பண்ணவர். அவர் எவ்வளவோ டேலண்டட் பர்சன். அவர்கிட்ட ஒரு நல்ல சாங் வாங்க முடியலன்னா பழசை எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்போ பழசை நோக்கி தானே போகிறாங்க.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த பாடல்கள் பஞ்சம் ஒரு பக்கம், கிராமிய சார்ந்த படங்களே வந்து குறைவு குறைஞ்சு போச்சு.
இல்லை, ஆடியோ சத்தமா இல்லையாடா கொஞ்சம்?
மண் மனம் சார்ந்த கதைகளுக்கு பஞ்சமா இப்போ?
ஆடியோ கொஞ்சம் என்னடா
பஞ்சமெல்லாம் கிடையாதுங்க, எடுக்கிறவங்களுக்கு தான் பஞ்சம். மறவங்க புதுசாக ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கல்ச்சர் மாறிடுச்சு, மக்களுடைய மனப்பான்மையே மாறிடுச்சு. இன்றைக்கி போதை கலாச்சாரம் அது இது நிறைய அட்வான்ஸாக தான் போகிறாங்க. அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு தப்பாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அம்மா அப்பா மாமன் மச்சான் பாசம் சித்தப்பா பெரியப்பாங்கிறது இந்த மண்ணை விட்டு போகவே போகாது. அதுக்குள்ளே சுற்றி இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கை. அதுலேயும் தமிழ் கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. இவங்க அதை விட்டுட்டு இப்போ இப்போ இருக்கிற கலாச்சாரத்தோடு போய் அந்த மாதிரி போகிறதுனால தான் இதை விட்டு அவே போயிடுறாங்க.
ஆடியோ வரல.
நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது படங்கள் ஓட மாட்டேங்குது இல்லையா? இப்போ குட் பேட் அக்லி ஓடலைன்னா கூட மாமன் ஓடுது.
ம் லோ பட்ஜெட் படம்.
நீங்கள் லோ பட்ஜெட் படம். ரெண்டாவது அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ரொம்ப சின்ன பையன் டைரக்டர் வித்தியாசமாக ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த படத்துக்கு என்ன தேவையோ, அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை தவிர அதில் வேறு எதுவுமே கிடையாது.
என்னங்கடா
இப்படியா எடுக்கிறாங்க இப்போது. இப்போ வர டைரக்டர்கள்லாம் அந்த படத்துலேருந்து கொஞ்சம், இந்த படத்துலேருந்து கொஞ்சம், இந்த படத்துலேருந்து கொஞ்சம். இப்போ நான் வந்து கதையே எழுத ஆரம்பிக்கலை, இப்போவே வந்து அந்த லொக்கேஷன் பார்க்கணுன்னு வரோம் இல்லையா? அவங்க அப்படி கிடையாது. ஒரு பத்து பேர் ஹோட்டலில் ரூம் போட்டு உட்காந்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்தில் என்ன, அந்த படத்தில் பண்ண, கொரியன் படத்தில் என்ன, ஜப்பானீஸ் படத்தில் என்ன, இப்படி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. அதுதான் இந்த சினிமாவினுடைய இப்போது இருக்கிற ஒரு சரியான பொசிஷனில் இல்லை. எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. தொண்ணூறு நூறு படத்துக்கு தொண்ணூற்றொம்பது படம் லாஸில் தான் வருது. அதுக்கு காரணம் திட்டமிடல், தேடுதல் இல்லை.
ஸோ இந்த தருணத்தில் இளம் இயக்குநர்களுக்கு, வரக்கூடிய தலைமுறையினருக்கு நீங்கள் சொல்ல விரும்பக்கூடிய விஷயம் என்ன?
ஒன்றுமே இல்லைங்க. ஒரு தொழில் பண்ணோம்னா இது ஒரு அருமையான தொழில். சினிமாவோட நல்ல தொழில் எங்கேயுமே கிடையாது. இதையும் திட்டமிட்டு ஒழுங்காக பண்ணால் நம்மளை நம்பி பணம் போடுற தயாரிப்பாளர் அவர் லாபம்ங்கிறது இன்றைக்கி கொஸ்டின் மார்க்கு தான். அசலாவது எடுத்துக்கிட்டு போனால் அவர் திருப்பி சினிமாவில் தான் கொண்டு வந்து போடுவார். இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த தயாரிப்பாளரை காப்பாற்றுறது எப்படி அப்படின்னு திட்டமிட்டு அவங்க படம் பண்ணாங்கன்னா, ரெண்டாவது நமக்கு ஒரு மொராலிட்டி இருக்குது, இதை தான் சொல்லணும் அப்படின்ட்டு. ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற ஹவுஸில் நமக்கு ந கருத்துக்களை சொல்கிறதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஏதாவது அந்த மாதிரி படங்களை பண்ணணும்.
சார், எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த மனிதர் அப்துல் கலாம், அந்த கேரக்டர்ல தனுஷ் பண்ண போறாரு.
ஆ ஆ
அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, அது இங்கே வேண்டாம்,
சார், இப்போ இருக்க இதில்
அது வேறு. ஏன்னா நீங்கள் அப்படி சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி ஃபுல் டே இங்கே உட்காந்து பேசணும், அவ்வளோ போயிடும். அது அது பெருமையான விஷயந்தான். அப்துல் கலாம் நம்ம உயிரில் கலந்த மனிதர், தமிழ்நாட்டிலேயே சிறந்த மனிதர், உலகத்தில் சிறந்த மனிதர். அவராக என் மகன் தனுஷ் நடிக்கிறார்னா அது நமக்கும் ஒரு பெருமை தான்.
இவ்வளோ தள்ளி தூக்கி போகிறோம். இந்தாண்ட இவரை இடிச்சு இந்தாண்ட தள்ளுறா.
அது
சார் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லா சினிமாவும் ஆபாச வார்த்தைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
இந்தாண்ட இந்த லோகோ இந்தாண்ட இவரை இடிச்சு தள்ளுறா.
எல்லா இப்போ கிரியேட்டிவ் ரொம்ப ஆபாச வார்த்தைகள் இருக்குது. ஏன்னா குழந்தைங்களோட போய் படம் பார்க்க முடியாத சூழலும் இருக்குது. இது எப்படி நீங்கள் பார்க்க உங்கள் காலகட்டத்தில் இருந்த வார்த்தைகள் அதுக்கான ஒரு நுணுக்கமும் இருக்குது.
அதை தவிர்க்கணும்னு தான் சொல்கிறேன் நானுமே. ஏன்னா சினிமாவில் வந்து சொல்கிறதுக்கு ஒரு புத்தகத்தில் இந்தந்த வார்த்தைகள் தான் வரணும்னு இருக்குது. ஒரு மேடையில் பேசும்போது இப்படி தான் பேசணும்னு ஒரு நாகரிகம் இருக்குது. சினிமாங்கிறது பொதுமக்களுக்கு நேரடியாக போகிறது, நமக்கு கிடைச்ச வாய்ப்பில் நல்ல விஷயங்களை சொல்லணும். அதில் வந்து இன்றைக்கி எல்லாத்தையுமே சொல்லிட்டு வர்றாங்க, எல்லாத்தையுமே பேசுகிறாங்க அப்படின்னாக்கா அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். அந்த கடமை நமக்கு தான் இருக்குது.
Okay okay.
ம்
சார், உங்க கூட ஐயனார் அவர்கள் இருபத்தைந்தாயிரம் பொது வாழ்வில் அரசியல் வாழ்வில் இருந்தாங்க. சினிமா துறைக்கு வந்திருக்காரு. அவருடைய பங்களிப்பு சரியா இருக்குங்களா? உங்க கூட இணைஞ்சு பண்றாரு.
அது இனிமேல் தானே தெரியும்.
அஹ்.
இப்போ இப்போ தானே வந்துருங்க, சரியாக இருக்கும்.